ஸ்ரீமாத்ரே நமஹ. நமஸ்காரம், ஹரி ஓம். நமஸ்காரம் எல்லாருக்கும். நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் பார்த்துட்ருக்கோம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நூற்றி பத்தாவது ஸ்லோகா வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி ஸ்லோக நம்பர் நூற்றி பதினொன்றுலேருந்து பார்க்கலாம். ஸ்லோக நம்பர் நூற்றி பதினொன்று. புண்ணிய புண்ணிய கீர்த்திஃப், விசர்கா வந்து எஃப், அந்த கீர்த்திஹின்னு இருக்கும், அந்த ஹீயை கேன்சல் பண்ணிட்டு எஃப் போட்டுக்கங்க. புண்ணிய கீர்த்திஃப் புண்ணிய லப்யா புண்ணிய ஸ்ரவண கீர்த்தன கீர்த்தனா புலோம புலோம ஜார் காமா சிதா புலோம ஜார் சிதா பந்த மோச்சனி பர்ப ரா லகா. புண்ணியகீர்த்திः புண்ணியலப்யா புண்ணியஸ்ரவணகீர்த்தனா புலோமஜார்ச்சிதா பந்தமோச்சனி பர்பராலகா. அடுத்து ஸ்லோக நம்பர் நூற்றி பன்னெண்டு. விமர்ஷ விமர்ஷ ரூபிணி வித்யா விய தாதி ஜகத் பிரசூஹு பிரசூ அதுக்கப்புறம் விசர்கா இருக்குது, பிரசூஹு சர்வ காமா வியாதி பிரஷமணி சர்வ மிருத்யு நிவாரிணி. இது நூற்றி பன்னெண்டாவது ஸ்லோகா, மூணு வாட்டி படிக்கணும். விமர்ஷ ரூபிணி வித்யா வியதாதி ஜகத் பிரசூஹு சர்வ வியாதி பிரசமனி சர்வ மிருத்யு நிவாரிணி. அடுத்து ஸ்லோக நம்பர் நூற்றி பதிமூணு. அக்ர கண்யா சிந்திய சிந்தியல இன்னும் நீங்கள் எல்லோரும் சி சின்னு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிந்திய இச்சு வரணும். சிந்திய ரூபா கலி கல்மஷ நாஷினி காத்யாயனி கால ஹந்த்ரி கமலாக்ஷ நிஷேவிதா. அக்ரகண்யா சிந்தியரூபா கலிகல்மஷநாஷினி காத்யாயனி காலஹந்த்ரி கமலாக்ஷ நிஷேவிதா. அடுத்து ஸ்லோக நம்பர் நூற்றி பதினாலு. தாம்பூல நெடில் தாம்பூல பூரித்த, இந்த பூவும் நெடில் பூரித்த முகி, அந்த கீ வந்து நம்ம டூ மகாபிரணா தாடிமி குசும பிரபா மிரு ஹாஃப் ரு தான் அது மிருகாட்சி, இக்கு சவுண்டு கேட்கணுங்க. மிருகாட்சி மோகினி முக்கியா அந்த இக்கு இங்கேயும் நம்பர் டூ மகாபிராணா. மிருடா நீ மித்ர ரூபிணி। தாம்பூலபூரிதமுகி தாடிமீ குசுமப்ரபா மிருகாட்சி மோஹினி முக்கியா மிருடானி மித்ரரூபிணி। அடுத்து ஸ்லோகா நம்பர் நூற்றி பதினஞ்சு. நித்ய திருப்தா பக்த, அந்த திருப்தா வந்து ஹாஃப் தான், திருப்பு தா பக்த நிதிர் தி வந்து நம்பர் ஃபோர் மகாபிராணா. நியன் த்ரீ இன்னில் காமா போடுங்க. நியன் த்ரீ நிகி லேஷ்வரி மைத்ரியாதி மைத்ரியா இது அந்த ஹாஃப் த்ர தான் அது த்ரியாதி மை த்ரியாதி வாசனா காமா லப்யா மகா பிரளய சாட்சிணி. நித்ய திருப்தா பக்தநிதிர் நியந்திரி நிகிலேஸ்வரி மைத்ரியாதி வாசனா லப்யா மகாபிரளய சாட்சிணி. அடுத்து ஸ்லோகம் நம்பர் நூற்றி பதினாறு. பரா சக்திஃப் அந்த விசர்கு வந்து எஃப் பரா நிஷ்டா டா வந்து நம்பர் டூ மகாபிரணா. பிரக்ஞா அந்த இக்கு ஃபஸ்ட்டு ஞா செகண்ட் பிரக் ஞா காமா ந பிரக்ஞான காமா கன ரூபிணி. அடுத்த லைன் மாத்வி இதுதான் அது மாதல மாத்வி பானா லசா மாத்வி பானா லசா எல்லாமே நெடில் மத்தா மாத்ருகா வர்ண ரூபிணி. பராசக்திः பராநிஷ்டா பிரஜான கணரூபிணி மாத்வி பானாலசா மத்தா மாத்ருகா வர்ணரூபிணி. அடுத்து ஸ்லோகம் நம்பர் நூற்றி பதினேழு. மகா கைலாச நிலையா மிரு ஹாஃப் தான் இங்கேயும் மிருணால மிருது மிருது தோர் நம்பர் த்ரீ அது ந தோர் லதா மஹ நீயா நெடில் மஹ நீயா தயா மூர்த்திர் மூர்த்திர் மகா சாம்ராஜ்ய சாம்ராஜ்ய ஷாலினி மகா கைலாச நிலையா மிருணால மிருதுதோர்லதா மகனீயா தயாமூர்த்திர் மகாசாம்ராஜ்யசாலினி. அடுத்து ஸ்லோகம் நம்பர் நூற்றி பதினெட்டு. ஆத்ம வித்யா மகா வித்யா ஸ்ரீ. ஸ்ரீ வந்து எப்போவுமே ஸ்ரீ தான் சொல்லணும், ஸ்ரீ சொல்லக்கூடாது. சிவசகாரம். ஸ்ரீ ஸ்ரீ கொம வித்யா காம சேவிதா ஸ்ரீ ஷோட சாக்ஷ ரீ மூணை பிரிச்சுங்க. ஷோட கமா சாக்ஷ கமா ரீ வித்யா த்ரீ கூட்டா, அந்த கூ வந்து நெடில், டாவும் நெடில், டால டா, த்ரிகூட்டா காம கோட்டி கா, கோடியில் கோட்டி கா இட்டு வரணும் நம்பர் ஒன். ஆத்ம வித்யா மகாவித்யா ஸ்ரீ வித்யா காமசேவிதா ஸ்ரீ ஷோடசாட்சரீ வித்யா த்ரிகூட்டா காமகோட்டிகா. அடுத்து ஸ்லோகம் நம்பர் நூற்றி பத்தொம்போது. கட்டாக்ஷ, அந்த டா வரணும், இட்டு க்ஷக்கு இக்கு சவுண்டு கேட்கணும். கட்டாக்ஷ கிங் கரி, கிங்கில் ஒரு கோமா போடுங்க, அப்புறம் கரி, கிங் கரி பூத கமலா கோட்டி சேவிதா, கோடின்னு வரக்கூடாது, கோட்டி இட்டு வரணும் நம்பர் ஒன். கோட்டி சேவிதா ஷிரஸ் விசர்கா வந்து இஸ்ஸு ஸ்திதா, தீ வந்து நம்ம டூ மகாபிரண ஸ்திதா சந்திர சந்திர நிபா பாலஸ் பாலஸ்தேந்திர, அந்த தே வந்து நம்பர் டூ மகாபிரணா பாலஸ்தேந்திர இஸ்ஸு சேர்த்து சொல்லுங்கள் ஸ்தேன் மகா பால கொம ஸ்தேன் கொம த்ர ஸ்தேந்திர தனுஃப், அந்த விசர்க்கம் வந்து நடுவில் எஃப் தனுஃப் பிரபா கட்டாட்ச கிங்கரீபூத கமலா கோட்டி சேவிதா शिरस्थिता चन्द्रनिभा பாலஸ்தேந்திரதனுః பிரபா. அடுத்த ஸ்லோகம் நம்பர் நூற்றி இருபது. ஹிருத எஸ் தா மூணா பிரிக்கலாம். ஹிருத கொமா எஸ் கொமா தா, தா வந்து நம்ம டூ மகாபிரணா. ரவி பிரக்யா, அந்த இக்கு வந்து நம்ம டூ மகாபிரணா. ரவி கொமா பிரக்யா த்ரிகோ நான் தர, இங்கே மூணை பிரிங்க. த்ரிகோ கொமா நான் கொமா தர தீபிகா எல்லாமே நெடில். தாக்ஷாயணி தைத்திய தைத்திய ஹந்திரி தக்ஷ காமா யக்ஞ. இந்த ஜ்ஞ வந்து இஜ்ஜு ஜ அதெல்லாம் உங்கள் புக்கில் கொடுத்துருந்தாலும் அடிச்சிருங்க. இக்குன்னு போடுங்க. கணேஷ்க்கு வர க அந்த இக்கு போட்டு ஞ. இன்னைக்கு காலையில் கூட நீங்கள் வந்து யக்ஞ வந்து சொல்லும்போது தடுமாறுனீங்க. ஸோ அது வரக்கூடாது. தக்ஷ யக்ஞ ஜ்ஞ வரணும். ஜிஎன்ஒய்ஏ இக்கு போட்டு ஞா போடுங்க, கரெக்டாக வரும். அவங்க இஜ்ஜு போட்டிருந்தாங்கன்னா உங்களுடைய பிடிஎஃப்பில் இக் ஜ அந்த கட் பண்ணிவிட்டு இக்குன்னு போட்டுக்கங்க. இக்கு அப்புறம் ஞாயிற்கு வர ஞ. தக்ஷ காமா யக் ஞ விநாசினி. ஹிருதயஸ்தா ரவி பிரக்யா திரிகோணாந்தர தீபிகா தாக்ஷாயணீ தைத்யஹந்திரி தக்ஷ யக்ஞ விநாசினி. நம்ம இன்றைக்கி ஸ்லோகம் நம்ம நூற்றி இருபது வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ நூற்றி பதினொன்றுலேருந்து நான் ஸ்லோவாக சேண்ட் பண்ணுறேன், நீங்களும் என்னோட சேர்ந்து சேண்ட் பண்ணுங்கள். புண்ணிய கீர்த்திஃ புண்ணியலப்யா புண்ணியஸ்ரவணகீர்த்தனா புலோமஜார்ச்சிதா பந்தமோச்சனீ பர்பராலகா விமர்ஷரூபிணீ வித்யா வியதாதி ஜகத்பிரசூஹ சர்வவ்யாதி பிரசமனீ சர்வமிருத்யுநிவாரிணீ அக்ரகண்யா சிந்தியரூபா கலிகல்மஷநாசினி காத்யாயனீ காலஹந்திரி கமலாக்ஷ நிஷேவிதா தாம்பூலபூரிதமுகீ தாடிமீ குசுமப்ரபா மிருகாக்ஷீ மோஹினீ முக்யா மிருடானி மித்ரரூபிணி நித்யத்ருப்தா பக்தநிதிர் நியந்த்ரி நிகிலேஸ்வரி மைத்ர்யாதி வாசனாலப்யா மகாப்ரளயசாக்ஷிணி பராசக்திః பராநிஷ்டா பிரஜ்ஞானகணரூபிணி மாத்வீ பானாலசா மத்தா மாத்ருகா வர்ணரூபிணி மகாகைலாசநிலையா மிருணால மிருதுதோர்லதா மகனீயா தயாமூர்த்திர் மகாசாம்ராஜ்யசாலினி ஆத்மவித்யா மகாவித்யா ஸ்ரீவித்யா காமசேவிதா ஸ்ரீ ஷோடசாட்சரீ வித்யா த்ரிகூட்டா காமகோட்டிகா.
கடாக்ஷ கிங்கரீ பூத கமலா கோட்டிசேவிதா। शिरस्थिता चन्द्रनिभा भालस्थेन्द्र धनुःप्रभा। हृदयस्था रविप्रख्या त्रिकोणान्तरदीपिका। தாக்ஷாயணீ தைத்யஹந்த்ரீ தக்ஷயஜ்ஞவிநாசினி। நம்ம நூற்றி இருபதாவது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தாச்சு. நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம். ஹரி ஓம். ஸ்ரீ மாத்ரே நமஹ.